புதுமனை திருவிழாவில் திருக்குறள் நெறியில் திருவள்ளுவரை முன்னிறுத்தி நாம் இந்த நிகழ்வை நடத்துகின்றோம். ஏன் திருக்குறள் நெறியில் நிகழ்த்துகின்றோம் என்றால், திருக்குறள் தான் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே உயிர்கள் அனைத்தையும் சமம் என்கின்றது. அம்மா வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்கன்னா அமைதியா இருங்க. ஏன் திருக்குறள் நெறியில் நிகழ்த்துகின்றோம் என்றால், நான் வெளியில் வரும்போது ஒரு திருக்குறளை சொன்னேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். அந்த திருக்குறளின் பொருள் என்ன என்றால், பிறப்பினால் அனைத்து உயிர்களும் சமம். மாந்தர்களாகிய மக்களாகிய நாம் மட்டுமல்ல, ஓரறிவு தொடங்கி ஐந்தறிவு ஆறறிவு வரை அனைத்துமே, புல் பூண்டு முதல் உயிரினங்கள், பறவைகள், விலங்குகள், ஊர்வன பரப்பன, இப்படி இந்த உலகத்தில் இந்த மண்ணில் உயிராக பிறந்த அனைத்து உயிர்களுமே பிறப்பினால் சமம். எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. நீ உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், சாதியாலோ மதத்தாலோ இப்படி எந்த வகையான ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் அனைத்து உயிர்களும் பிறப்பினால் சமம் என்கின்ற ஒற்றை கருத்தை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இயற்றி வகுத்து தந்தவர் நம்முடைய திருவள்ளுவர். அந்த நூல்தான் நம்முடைய திருக்குறள். அதனால் தான் நாம் திருக்குறள் நெறியில் நம்முடைய நிகழ்வுகளை நடத்துகின்றோம். திருக்குறள் என்பது நமக்கு மட்டும் ஆனதல்ல. அது தோன்றிய மொழி வேண்டுமானால் தமிழில் இருக்கலாம். ஆனால் திருக்குறள் உலகத்திற்கு எல்லா உயிர்களுக்குமே எல்லா மக்களுக்குமே பொதுவான நூல், பொதுவான நெறி. அதனால் தான் அதை உலக பொது நெறி என்கின்றோம். பொது மறை என்று சொல்கிறார்கள், மறை அல்ல. மறை என்றால் மறைத்து வைத்து படித்தல். வேதம் என்று வடமொழியில் வேதம் என்று சொல்வதை தமிழில் மொழியாக்கம் செய்து மறை என்கிறார்கள். மறை என்றால் மறைத்து மறைத்து வைத்து படிப்பது. நாம் திருக்குறளை மறைத்து வைத்து படிக்கக்கூடாது. வெளிப்படையாக நாம் படித்து மற்றவருக்கும் அதை கற்றுக் கொடுக்க வேண்டும், அதன் வழிமுறைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதால் தான் திருக்குறளை மறை என்று சொல்லாமல் நெறி என்று சொல்கின்றோம். அப்போ உலக பொது மறை என்று யாரும் சொல்ல வேண்டாம், உலக பொது நெறி என்று திருக்குறளை சொல்வோம். அந்த உலகத்திற்கே பொதுவான நெறியான திருக்குறளின் வழியில், திருக்குறளின் நெறியில், தமிழ் வழியில், தூய தமிழில், அனைவருக்கும் புரிகின்ற தமிழில் சொல்லி இந்த நிகழ்வை, இது போன்ற நிகழ்வுகளை நாம் நடத்தி வருகின்றோம். புதுமனை புகுவிழா மட்டுமல்ல, திருமண விழா, காதணி விழா, பெயர் சூட்டு விழா, பிறந்தநாள் விழா, நீத்தார் நினைவேந்தல், அலுவலகங்கள் திறப்பு விழா, கடை திறப்பு விழா.